மிதன ராசிக்குண்டான செப்டம்பர் மாத குழந்தைகளை பத்தி பார்க்கலாம் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி புதன் கேதுவோட சிக்கிட்டு எல்லா கிரகங்களுமே இந்த மாதம் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கிரகத்தோட நிக்கிறார் கேது ஆன்மீகத்துக்கு ஒரு நல்ல கிரகம் ஆன்மீகம் வழிபாடு இதுக்கெல்லாம் ஸ்பிரிச்சுவல் லைனுக்கு எல்லாம் ஓகே பட் பொருளாதாரம் அதே போல கேதுவோட எந்த கிரகம் சேருதோ அந்த உண்டான ஒரு பயத்தையும் கொடுத்து விடுவார் கேது அப்படின்னா அழித்தல் அடுத்த கட்டத்துக்கு எந்திரிச்சு வர முடியாத ஒரு விஷயத்த இந்த கேது செஞ்சுட்டு போயிருது அப்ப லக்னாதிபதியே உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கேதுவோட ஓட இருக்கிறாரு அப்ப பதினஞ்சாம் தேதி வரைக்கும் என்ன முடிவு எடுக்க வேண்டாம் குழப்பமாதான் இருக்கும் மைண்ட் அடுத்தது என்ன பண்ணலாம் எதை நோக்கி போலாம் என்ன செய்யறதுன்னே தெரியல நம்ம லைஃப் இப்படியே போயிருமா அப்படிங்கிற பல எண்ணங்கள் பல சிந்தனைகள் அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் சார்ந்தது அம்மா வழியில சார்ந்தது வீடு மனை சொத்துக்கள் ஏதாவது அஹ் மாத்துறது இது போல யோசனைகள் சிந்தனைகள் அதிகமாயிட்டே இருக்கும் வீடு சார்ந்த பிரச்சனை நமக்கு தொழிலே போக மாட்டேங்குது அடுத்த கட்டத்துக்கு போக முடியலையே அப்படிங்கிற எல்லா எண்ணங்களையும் ஏன்னா ஒரு ஜாதகருக்கு ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் வலுவா இருக்க வேண்டும் அப்ப கோச்சாரப்படி பாக்குறப்ப ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் கண்டிப்பாக நல்லா இருந்தா தான் அந்த மாதம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சமாளிச்சு கொண்டு போக முடியும் அப்ப ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் வந்து உங்களுக்கு பதினஞ்சாம் தேதியோட கேது கூட சிக்கிட்டு இருக்காரு உங்க ஜாதத்துல புதன் கேது சேர்க்கிறதுனா கண்டிப்பா இதுவும் நடக்கும் புதன் கேது படிப்பு தடை முதல்ல படிப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்காது மார்க் கொஞ்சம் கம்மியா வர்றது குழந்தைகள்னா முதன்னா குழந்தைகள் கன்னி பெண்கள் அப்ப அவங்க மூலமாக சில சிறு பிரச்சனைகள் வர்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் அடுத்தது அதே போல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியம் சார்னு விஷயத்துல கவனமா இருந்துக்கணும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் வந்து உங்களுக்கு தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கன்னி வீட்டுக்கு ஆட்சி உச்சம் பெற்று வருகிறார் அப்ப அதற்கு மேல நீங்க என்ன விஷயம் வேணா செய்ய சக்சஸ் அதற்கப்புறம் அந்த உங்களுடைய மனநிலை எல்லாமே மாறிடும் தேவையில்லாத குழப்பங்கள் இருக்காது அந்த மனம் சார்ந்த விஷயங்கள் அப்ப இப்ப நடந்துட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஏன் அப்படி நடந்துச்சு நம்ம இப்படி ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம இப்படி ரியாக்ட் பண்ணிட்டோமோ நம்ம இப்படி ஒரு விஷயத்துக்கு நம்ம மனசு இவ்வளவு பாதிப்பாயிருச்சோ ஆயிருச்சோ அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்ப கிரகங்கள் தன்னுடைய வேலைகளை கடமைகளை கரெக்டா தான் செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம கொஞ்சம் நேர்ந்து கலந்து போய்க்கிறதும் அதே போல இறை வழிபாட்டில் அதிகமாக செய்து கொள்வதும் என்பது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும் அடுத்தது உங்களுக்கு சூரியன் சூரியனும் பாருங்க உங்களுக்கு பதினாறாம் தேதி வரை கேது ஓடதான் இருக்காரு சூரியன் தான் தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்ப அவர் இயற்கை கேது ஓடும் போது இது கொஞ்சம் தைரியத்தை குறைக்கும் அப்படிங்கறது அமைப்பு ஏன்னா சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஜாதத்துல பித்திருதோஷம் சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது பரம்பரையாக வரக்கூடிய தோஷங்களை சொல்லக்கூடியது பித்ருதோஷம் பரம்பரை தோஷங்கள் இதெல்லாமே இந்த சூரியன் கேது வச்சுதான் நம்ம பார்ப்போம் உங்க ஜாதத்துல சூரியன் கேது இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்பா அப்பா வழி உறவுகள் அவர்கள் மூலமாக பிரச்சனைகள் வர்றது கொஞ்சம் தைரியம் குறைவாகிறது கூட பிறந்தவர்கள் பங்காளி உறவுகள் மூலமாக சொத்து பிரச்சனைகள் ஏற்படுறது ஏன்னா நாலாம் அதிபதி புதன் கேதுவோடு இருக்கனால இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா சொத்து பிரச்சனை நடக்கும் சொத்து சார்ந்தது இடம் பிரச்சனை குடும்பத்துல ஏதாவது ஒரு பங்காளி உறவுகள் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறது இதெல்லாம் மீன ராசிக்கு இந்த மாதம் நடக்கும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சோ அதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அப்ப அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கரன் சுக்கரனும் உங்களுக்கு கேது ஓடவே பதினாலாம் தேதிக்கு மேலே போகிறார் அதனால பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு தான் இருக்காரு அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் ஏன்னா அஞ்சு பனிரெண்டு குடையவர் ரெண்டுல இருக்கார் தனஸ்தானத்துல அஞ்சு குடையவர் இரண்டாம் மட்டத்துல இருந்த பண வரவு பொருளாதார வளர்ச்சி குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்றது குழந்தைகளுக்கு தேவையானது வாங்கி கொடுக்கறது அல்லது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பண வரவு கிடைப்பது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் குழந்தைகள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே இந்த மாதிரி விஷயங்கள் பணம் கொடுத்தல் வாங்கல் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு பதினாலாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு சேரும் பொழுது இதுலயும் கொஞ்சம் பணம் பொருளாதார குடும்ப விஷயம் கணவன் மனைவி அங்கே இதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்போ உங்களுக்கு பாருங்க புதன் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் பதினஞ்சாம் தேதிக்கு நல்ல நிலையில் வந்துடுறார் புதன் வளர்த்தர்றார் அப்ப பதினஞ்சாம் தேதி வரைக்குமே பாத்துட்டீங்கன்னாலும் உங்களுக்கு பிரச்சனைகளை சின்ன சின்னது கொடுத்துட்டு இருந்தாலும் பண உறவு வந்துடும் அப்ப பதினைஞ்சாம் தேதிக்கு மேலேயும் புத நலங்கையில வந்துறதுனால பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது இந்த மாதம் கொஞ்சம் கிரகங்கள் உங்க ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் கிரகங்கள் உங்களை அசைச்சு பார்ப்போம் மனம் தளராமல் இலை வழிபாடை மட்டும் செய்து கொள்வது என்பது சிறப்பு அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஆறு மற்றும் பதினொன்றாம் தியதியாகி நாலுல நிற்கிறார் அடுத்தது பாத்தீங்கன்னா பதினொன்றாம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வீட்டுக்கு வர அது அதை விட யோகம் அப்ப ஆறு கூடைய நாள் இருந்ததுன்னா கடன் வாங்கி பிசினஸ் பண்ணலாம் அல்லது கடன் வாங்கி வீடு கட்டலாம் கடன் வாங்கி ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கலாம் வரக்கூடிய பணம் எல்லாமே கடன் கட்டுறதுக்கு நோய்க்கு இதுக்கே செலவாகுது அப்படிங்கறதுனால உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கும் பதிமூணாம் தேதிக்கு மேல ஐந்தாம் தேதினு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு புதன் வருகிறார் அப்ப எப்படியும் உங்களுக்கு பண வரவு லாபங்கள் அதிகரிக்கிறது எதிர்பார்த்ததை விட சிறப்பா இருக்கிறது ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது லாபஸ்தானம் அவர் அஞ்சுக்கு வரும்பொழுது இந்த ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது இந்த எம்எல்எம் சம்பந்தப்பட்டது இது எல்லாமே சிறப்பா இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு அதிர்ஷ்டங்கள் பெருகும் சோ செவ்வாய் பகுதி லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பதிமூணாம் தேதி மேல லாபத்தை கொடுக்கும் பண வரவு கொடுத்த பணம் கொடுக்கின்ற பணம் இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அது போல இருந்தா பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க பணத்தை கொடுத்தீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு பிசினஸ்ல பெரிய டெவலப்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே வந்து பதினாலாம் தேதிக்கு மேல சிறப்பா இருக்கும் மேக்சிமம் பாருங்க ஒரு பத்தாம் தேதி இருந்து ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மட்டும் இந்த மிதன ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க எல்லா பிளானட்டுமே பாத்தீங்கன்னா அந்த டைம்ல தான் கொஞ்சம் முன்ன பின்ன மாறுது சோ அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது சிறப்பு சனி வக்கரமாகுது நவம்பர் மாசம் வரைக்கும் இப்ப ஜாத்துல சனி வக்கரமாக இருந்தால் ஓரளவுக்கு நற்பலன்களே எப்படியோ ஒரு வகையில உங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்கிறது மனைகளுக்கு உண்டான விஷயங்கள் கொஞ்சம் அவமானப்பட்டாலும் இந்த இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் திடீர் வருமானங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் சனி ஏற்படுத்தி கொடுத்துருவார் சனி உங்க ஜாத்துல வக்ரம் இல்லைன்னா கொஞ்சம் காசு குணம் அப்பா சொத்து பூர்வீக சொத்து இதெல்லாம் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கொஞ்சம் குறைத்துக் கொள்வது என்பது சிறப்பு வக்ர பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அது சார்ந்த விஷயங்களை பேசிக்கலாம் குருவை பொறுத்த வரைக்கும் குரு ராசிக்குள்ளேயே இருக்கிறது வந்து எப்பவுமே குரு ராசிக்குள்ள இருந்த சகல தோஷமும் நிவர்த்தி எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய குணம் இந்த குரு ஏற்படுத்தி கொடுத்துவிடும் அல்லது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை வராம பார்த்துக்கும் அப்ப நம்ம இவ்வளவு சூழ்நிலை சொன்னாலும் கூட குரு அங்க இருக்கிற வரைக்கும் பெருசா வரது சிறுசாதை ஏற்படுத்தி கொடுப்பார் ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் மூன்றுல கேதுவும் உங்களுக்கு ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதுல இருக்கும் பொழுது கொஞ்சம் அப்பா உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வதும் கொஞ்சம் கூட பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு ஒன்றரை வருஷமாகவே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் விதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா நன்மைகளும் தீமைகளும் இரண்டும் கலந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்புலதான் இருக்கு பயப்பட வேண்டிய அவசியங்கள் இந்த மாதத்துல விழுந்துக்கு பெரிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை